காவல்துறையினரை திசை திருப்புவதற்காக தங்களை திருநங்கைகள் என்று கூறிக்கொண்டு இரண்டு பெண்கள் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். அவர்களில் ஒரு பெண்ணை திருநங்கைகளே மடக்கி பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். திரைப்படத்தின் பரபரப்பான கிளைமேக்ஸ் காட்சி போல் அமைந்திருக்கிறது இந்த சம்பவம்.
திருச்சியில் மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இங்கே சுப்பிரமணியன் என்ற இளைஞர் பேருந்துக்காக நின்று கொண்டிருந்தார். அப்போதுதான் அங்கே வந்த இரண்டு பேர் தங்களை திருநங்கைகள் என்று கூறியுள்ளனர். சுப்பிரமணியனிடம் ஆசை வார்த்தை கூறி பாலியல் செயலில் ஈடுபடுவதற்கு அழைத்திருக்கின்றனர். அதில் மயங்கிய சுப்பிரமணியனும் அந்த இருவரோடும் ஒரு ஆட்டோவில் சென்றிருக்கிறார். ஆள் நடமாட்டமில்லாத பகுதிக்கு சென்றபோது திடீரென சுப்பிரமணியனை மிரட்டிய இரண்டு பேரும் அவரிடம் இருந்த செயின், மோதிரம் என 8 சவர நகைகளையும் பணத்தையும் பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். அதிர்ச்சி அடைந்த சுப்பிரமணியன் கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் மத்திய பேருந்து நிலையத்தில் சுற்றி கொண்டிருந்த சில திருநங்கைகளை விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். ஆனால் திருநங்கைகளிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் இத்தகைய செயலில் ஈடுபடவில்லை என்பது தெரிய வந்தது. இதையடுத்து திருநங்கைகளை காவல் நிலையத்திலிருந்து போலீசார் அனுப்பி வைத்தனர். ஆனால் திருநங்கைகளோ தங்கள் மீது களங்கம் ஏற்பட காரணமாக இருந்த அந்த சம்பவத்தின் உண்மையான குற்றவாளியை பிடிக்க களமிறங்கினர். அப்போதுதான் பல்வேறு அதிர்ச்சிகள் வெளிவந்தன. பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வரும் நாகமங்கலம் நேதாஜி நகரைச் சேர்ந்த பிரியா, சோமரசம்பேட்டை இரட்டை வாய்க்கால் பகுதியைச் சேர்ந்த அமுதா ஆகிய இரண்டு பெண்களும் திருநங்கைகள் என கூறி இளைஞரிடம் நகை பணத்தை பறித்துச் சென்றது தெரிய வந்தது. மேலும் அந்த இரண்டு பெண்களும் மத்திய பேருந்து நிலையத்தில் சுற்றி கொண்டிருந்ததையும் திருநங்கைகள் கண்டுபிடித்தனர். இதையடுத்து அவர்களை விரட்டிச் சென்றார்கள். ஆனால் அமுதா தப்பித்துவிட பிரியா மட்டும் சிக்கினார். இதையடுத்து பிரியாவை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் போலீசாரின் கவனத்தை திசை திருப்புவதற்காக திருநங்கைகள் என கூறி செயின் பணத்தை பறித்துச் சென்றது தெரிய வந்தது. தற்போது தலைமறைவாக உள்ள அமுதாவை போலீசார் தேடி வருகிறார்கள்.
ஒரு பையனை கூட்டிகிட்டு போய் அவன்கிட்ட செயின், பணம், நகையெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் திருநங்கைன்னு நினச்சி போலீஸார் சட்டப்படி நான் எங்களை நடவடிக்கை எடுத்து எங்களை வந்து ரொம்ப அவதூறாக பேசி எங்களை வந்து ரொம்ப கேவலம் பண்ணி பேசிட்டாங்க. அதனால் வந்து சங்கத்து மூலிமா நாங்கள் முடிவெடுத்து அவங்கள நாங்கள் ஒரு லேடிஸை வந்து நாங்கள் பிடிச்சி கொடுத்துட்டோம்.
திருநங்கைகள் என கூறி இளைஞரிடம் இரண்டு பெண்கள் செயின் பணத்தை பறித்ததும் அவர்களில் ஒரு பெண்ணை திருநங்கைகளே பிடித்து போலீசில் ஒப்படைத்ததும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Mahalingam, News 7 Tamil, Trichy.